Welcome Chris land promoter. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது நாகர்கோவில் அடுத்து பறக்கை, பறக்கைக்கு அடுத்து தெங்கம்புதூர் பகுதி இருக்குது. அந்த தெங்கம்புதூர் பகுதியில் ஒரு டிடிசி அப்ரூவ் பிளாட்டில் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து நிற்கிறோம். ரோடெல்லாம் பாருங்கள், பெரிய ரோடு, பக்கத்தில் எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. இந்த டிடிசி அப்ரூவில் நமக்கு ஒரு நாலு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. நாலு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. அந்த வீட்டு மனையை நம்ம பார்க்க தான் நம்ம இந்த பிளாட்டுக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்களா, எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. இந்த தா ரோடு பார்க்கும்போது உங்களுக்கு முப்பத்தி மூணு அடி தார் சாலை அமைச்சிருக்காங்க. இது ஒரு ஸ்ட்ரீட்டு உங்களுக்கு. இந்த ஸ்ட்ரீட்டில் என்ன வீடுகள் வந்துட்டு பார்த்தீங்களா. நம்ம நேராக நம்ம வீட்டு மனை வந்து உங்களுக்கு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இப்போ விற்பனைக்கு இருக்கக்கூடிய இந்த வீட்டு மனையை நீங்கள் பார்க்கும்போது வடக்கை பார்த்து இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு நம்ம என்ன சொல்லுவோம்னா, நல்ல நல்ல பிளாட்டுகளை தான் நம்ம விலை குறைஞ்ச ப்ரைஸில் விற்பனைக்கு வரக்கூடிய பிளாட்டுகளை தான் நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லாத்துக்கும் நல்ல பிளாட்டு வாங்கி கொடுக்கணும், வடக்கு திசையை பார்த்து கிழக்கு திசையை பார்த்து அப்படி வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி இந்த பிளாட்டில் தான் வந்து நிற்கிறோம். பாருங்கள், இது ஒரு முத ஒரு டிடிசி அப்ரூவ் பிளாட்டு. இது அமைச்சு ஒரு ஒரு ஆள் பத்து பத்து எட்டு வருஷம் இருக்கும் உங்களுக்கு. எட்டு வருஷம் இல்லைன்னா பத்து வருஷம் இருக்கும் உங்களுக்கு இந்த டிடிசி பிளாட்டு அமைச்சு. இதில் தான் வடக்கு திசையை பார்த்து ஒரு ஃபவுண்டேஷன் கட்டின பிளாட்டு தான் நமக்கு விற்பனைக்கு இருக்குது. பாருங்கள், நான் வீடியோ எடுக்கிறேன். பார்த்தீங்களா, நல்லா எல்லாம் வீடுகள், பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. நல்ல பெரிய பாதை வடக்கு திசையை பார்த்துருக்கு. நமக்கு ஃபவுண்டேஷன் அமைச்சிருக்காங்க. இந்த லேண்டில் நீங்கள் பார்க்கும்போது சுற்றிலும் உங்களுக்கு நாலு பக்கமும் கருங்கல் வச்சு அழகான ஃபவுண்டேஷன் கட்டியிருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்களா, சுற்றி காட்டுற மாதிரி எல்லா இடமும் ஃபவுண்டேஷன் கட்டியிருக்காங்க. அதில் தான் பார்த்தீங்களா எல்லாம் உங்களுக்கு ஃபவுண்டேஷன் நம்ம ஏறி போகிறோம். ஃபவுண்டேஷன் கட்டியிருக்காங்க பாருங்கள். சேஃப்டிக்கு அழகாக கட்டியிருக்காங்க. உங்களுக்கு பக்கத்தில் எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. வீடியோ பாருங்கள், பக்கத்தில் எல்லாம் பெரிய பெரிய வீடுகள். டிடிசி அப்ரூவ் பிளாட் இது. விலை குறைஞ்ச ப்ரைஸ் தான் உங்களுக்கு. நாகர்கோவில் தெங்கம்புதூர் பகுதியில் இருக்குது. இந்த டிடிசி அப்ரூவ் பிளாட்டு நாகர்கோவில் தெங்கம்புதூர் பகுதியில் இருக்குது. நாலு பக்கமும் உங்களுக்கு ஃபவுண்டேஷன் அமைச்சு அழகாக உங்களுக்கு தார் இடம் லேண்டை சுற்றி உங்களுக்கு நாலு பக்கமும் உங்களுக்கு ஃபவுண்டேஷன் அமைச்சிருக்காங்க. என்ன இருக்குது பார்த்தீங்களா, கருங்கல் வச்சு ஃபவுண்டேஷன் கட்டி வடக்கு திசையை பார்த்து இருக்குது. இது ஒரு டிடிசி அப்ரூவ் பிளாட் உங்களுக்கு. பக்கத்தில் எல்லாம் வீடுகள், பெரிய ரோடுகள் எல்லாம் இருக்குது. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் இந்த லேண்டு வாங்கணும், நாலு சென்ட் டிடிசி அப்ரூவ் பிளாட்டு வாங்கி போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்து இடத்த நீங்கள் விசிட் பண்ணி பார்க்க பாருங்கள். மொதல் உங்களை இடத்த பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வாங்கினா போதும்.
உங்களுக்கு நம்ம இடங்களெல்லாம் யார்கிட்டையும் சொன்னாலும் நீங்கள் இடத்த வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம இங்கே நம்ம வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டு உங்களை ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போ நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். ஒரு சென்ட் அவங்க எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க, கொஞ்சம் குறைச்சி உங்களுக்கு வாங்கி தரலாம் உங்களுக்கு. சரிங்களா? என்ன இருக்குது பிளாட்டு எல்லாம் வீடு பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள். என்ன இருக்குது வீடு எல்லாம் சுற்றிலும் பெரிய வீடு. ஒரு சென்ட்டுக்கு எட்டு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. தெங்கம்புதூர் பகுதியில் மெயின் ரோட்லேருந்து நடந்து வர தூரம், பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது உங்களுக்கு. தெங்கம்புதூர் பக்கத்தில் பிலிப்ஸ் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. அது பக்கத்தில் தான் அந்த வீடு வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்ம CHRIS LAND PROMOTER பாருங்கள். நம்ம எல்லாருக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும், எல்லாருக்கும் வீட்டு மனை வாங்கி கொடுக்கணும், எல்லாத்துக்கும் வீடு வாங்கி கொடுக்கணும். அதான் நம்முடைய நோக்கம். அந்த நோக்கத்தில் தான் நம்ம எல்லாமே CHRIS LAND PROMOTER வச்சுருக்கோம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லோரும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் நீங்கள் சொல்லலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே நீங்கள் வந்து பார்க்கலாம். இடத்த பார்த்துட்டு ஒரு சின்ன டோக்கன் கொடுத்தீங்கன்னா பத்திரம் எல்லாமே உங்களுக்கு நேரடி தான். நமக்கு ஓனர் விற்பனை பண்ண சொல்லியிருக்காங்க, நேரடி நமக்கு. இது ஒரு ஸ்ட்ரீட் உங்களுக்கு எல்லாமே வீடுகள் தான் சுற்றிலும். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.